ஓம் சாய்ராம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் ரெண்டு பரிகாரம் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்க. உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகி நீங்கள் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருந்தாலும் சரி, அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு நீங்கள் வந்து உங்களோட சொந்தக்காரங்களாம் பார்த்து வியக்கிற அளவுக்கு பெரிய பணக்காரர் ஆகலாங்க. அந்த அளவுக்கு ரெண்டு அதி அற்புதமான சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த காலகட்டத்தில் வந்து பணம் இல்லாத மனிதனை வந்து யாரும் மதிப்பது கிடையாது. அதுவும் பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க முன்னாடி வந்து நாம் தலை நிமிர்ந்து வாழ்வதற்காக நாம் வந்து ஓரளவு பணம் சம்பாதிச்சு ஓரளவு பணக்காரராக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குங்க. சரிங்களா? இப்போ நிறைய பேருக்கு இருக்க பிரச்சனை பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்பாங்க, ஆனால் கையில் வந்து காசு இருக்காது. காசு இல்லைனாலும் பரவாயில்ல, கடன் சுமை வந்து பார்த்தீங்கன்னா தலைக்கு மேலே இருக்குங்க. ஸோ இப்படி இந்த கடன் சுமை அடைந்து நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பணக்காரர் ஆவதற்கு இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமையும் பண கஷ்டங்களும் தீர்ந்து நீங்களும் மற்றவர்கள் மதிக்கக்கூடிய அளவுக்கு பணக்காரராக ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே ஆயிடுவீங்க. மகாலட்சுமி தாயாரோட அருட்கடாட்சம் உங்களுக்கு கிடைச்சிட்டாவே போதுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமைகள்லாம் தீர்ந்து உங்கள் வீட்டில் வந்து பணம் வந்து பல வழியிலிருந்து வருங்க. ஸோ நீங்களும் உங்களுடைய உறவினர்களும் நண்பர்களும் உங்களை பார்த்து மதிக்கக்கூடிய அளவுக்கு நீங்களும் பணக்காரராக ஆக முடியும். அப்படி உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வறுமை நீங்கி மகாலட்சுமி தாயோட அருட்கடாட்சம் பெறுவதற்கு ஒரு தீபத்தை பற்றிய தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த தீபத்தை ஏற்றி வச்சாலே போதுங்க. மாதத்துக்கு ஒரு நாள் ஏற்றி வச்சா கூட சரி, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் சிறிது சிறிதாக குறைந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே உங்களால் வந்து உங்களுடைய கடன் சுமையிலிருந்து வெளியே வந்துட முடியும். ஏன்னா உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக மகாலட்சுமி கடாட்சம் இந்த விளக்கை ஏற்றுவதன் மூலமாக ஏற்படும். சரிங்களா? அப்படி வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு பொருளான உங்களுடைய அம்சம் பொருந்திய மருதாணி இலையை வச்சு தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். ஏன்னா மருதாணி இலையை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த ஒரு வழிபாடு செய்தாலும் சரி, அந்த வழிபாட்டில் உங்களுடைய வேண்டுதல் வந்து கண்டிப்பாக பலிக்கும். அந்த வழிபாட்டோட முழு பலனையும் உங்களால் பெற முடியும் அப்படின்னு சாஸ்திரங்கள்லாம் கூறுதுங்க. சரிங்களா? இப்படிப்பட்ட மருதாணியில் மகாலட்சுமி தாயாரின் அம்சம் இருப்பதனால இந்த தீபத்தை வியாழன், வெள்ளி அல்லது பௌர்ணமி தினங்களில் உங்கள் வீட்டில் ஏற்றலாம். ஒரு தாம்பூல தட்டை எடுத்துங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மருதாணி இலையை பரப்பி கொள்ள வேண்டும். சரிங்களா? ஸோ அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஏலக்காய், கிராம்பு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து போட்டுட்டு உங்கள் கை நிறைய சில்லறை காசுகளை எடுத்து இதுக்கு மேலே வந்து பரப்பி விடணுங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறீங்க, மருதாணி இலையை போடுறீங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு. அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் ஏலக்காய் கிராம்பெல்லாம் போட்டுட்டு உங்கள் கை நிறைய சில்லறை காசுகளை எடுத்து இதுக்கு மேலே பரப்பி விடணுங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அகல் விளக்கை வைத்து அந்த அகல் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி முக்கியமாக பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். சரிங்களா? இந்த தீபத்தை வந்து மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாகவோ அல்லது பெருமாளுக்கு முன்பாகவோ ஏற்றலாம். சரிங்களா? இப்போ வந்து இந்த தீபம் வந்து தாம்பூலா தட்டு வச்சிருக்கீங்களா, இந்த தீபத்தை சுற்றி வாசனை நிறைந்த மலர்களை வைத்து அலங்காரம் செய்து கொள்ளுங்க. சரிங்களா? இப்படி செஞ்சிட்டாவே போதுங்க, அந்த மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ண அருள் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த தீபத்தை ஏற்றும் போது நீங்கள் வந்து வார வாரம் ஏற்றலாம் முடிஞ்சவங்க. அப்படி இல்லைன்னா மாதத்திற்கு ஒரு முறை மட்டுமாவது வியாழன், வெள்ளி மற்றும் பௌர்ணமி தினங்களில் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாங்க. இப்படி ஏற்றுனீங்கன்னாவே போதும், உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள்லாம் கண்டிப்பாக நீங்கும். உங்களுடைய வருமானம் அதிகரிக்குங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் படிப்படியாக குறைந்து உங்களுக்கு வந்து வருமானம் அதிகரிப்பதனால் நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவினர்களும் நண்பர்களும் பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு இவங்களை எப்படி இவ்வளோ பணம் வந்து சேர்ந்தது அப்படிங்கிற அளவுக்கு அவங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு நீங்கள் வந்து பணக்காரராக முடியும். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த தீப வழிபாட்டை நீங்கள் வாரம் தோறுமோ அல்லது மாதம் தோறுமோ கண்டிப்பாக முழு நம்பிக்கையோடு செய்து வருபவர்களுக்கு வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ண அருள் கிடைக்குங்க. அதுக்கடுத்து அடுத்த பரிகாரம், உங்களுடைய கடன் சுமை தீர்வதற்காக அடுத்த ஒரு பரிகாரம். இதுவும் ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை செய்தாலே போதும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் தொல்லையெல்லாம் வந்து எப்படி காலியாச்சு அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக அந்த கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் வெளியே வந்துடலாங்க. ஏன்னா கடன் சுமைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யாருமே கடன் வாங்காத ஆள் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு எல்லாருமே கடன் வாங்கியிருக்கோம். இஎம்ஐ கட்ட வேண்டியது இருக்குது, வீட்டோட செலவுகள்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்ட்டு நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. இந்த கடன் எல்லாத்தையும் ரொம்ப எளிமையாக இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நீங்கள் வந்து தீர்த்துடலாங்க. சரிங்களா? அதுக்கு முன்னாடி கடனை வாங்குவதற்கு ஒரு முறைக்கு பல முறை யோசிங்க. தேவைன்னா மட்டும் கடன் வாங்க, இல்லைன்னா வேணவே வேணாம், கடன் வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லுங்க. இந்த பரிகாரத்தை செய்து முடித்தாலே போதும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமையெல்லாம் தீர்ந்தும். இனிமேல் கடன் வாங்கும்போது கொஞ்சம் யோசனை செஞ்சு நீங்கள் வாங்குங்க. சரிங்களா? ஏன்னா எவ்வளவு சம்பாதிப்பதாக இருந்தாலும் சரி, வரக்கூடிய வைத்து நீங்கள் பிளான் பண்ணி கொஞ்சம் செலவுகள்லாம் பாருங்கள். ஓகே, இந்த பரிகாரம் என்னன்னு பார்க்கலாம். இந்த பரிகாரம் செய்வதற்கு உங்களுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி மற்றும் பச்சை பயிறு. சரிங்களா? திரும்பவும் சொல்கிறேன், இந்த பரிகாரம் செய்வதற்கு உங்களுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி மற்றும் பச்சை பயிறு. இந்த ரெண்டே ரெண்டு பொருட்கள் தாங்க. இந்த ரெண்டு பொருளையும், அதாவது பச்சரிசியும் பச்சை பயிரும் நன்றாக அரைத்து பொடி செய்து ரெண்டையும் ஒன்றா கலந்துட்டு ஒரு டப்பாவில் வச்சுங்க. சரிங்களா? இப்போ வந்து இந்த பொடியை வந்து என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் கலக்க வேண்டும். அதுவும் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை திங்கட்கிழமை, அதாவது திங்கட்கிழமை புதன்கிழமை ரெண்டு நாளைக்கும் நீங்கள் தலைக்கு குளிக்க வேண்டும். தலைக்கு குளிக்கக்கூடிய அந்த சுடுதண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, வெது வெதுப்பான சுடுதண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நீங்கள் வந்து இந்த ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த மாவு, அதாவது பச்சரிசியும் பச்சை பயிரும் அரைச்சி வச்சிருக்கீங்களா, இந்த பொடியை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கலந்து விட்டுருங்க. சரிங்களா? அதுக்கடுத்து நீங்கள் எப்பவும் போல தலை குளிப்பது போல ஷாம்பு சோப்பு எல்லாத்தையும் போட்டே குளிக்கலாம், எந்த ஒரு தப்பும் கிடையாது. ஆனால் நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் இந்த ஒரே ஒரு பச்சை பயிறு, இந்த பச்சரிசி மாவு சேர்ந்த தண்ணீராக இருக்கட்டும். சரிங்களா? இப்போ வந்து குளிக்கிற திசை வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் பார்த்தவாறு நீங்கள் குளியலை மேற்கொள்ள வேண்டும். வாரந்தோறும் வரக்கூடிய திங்கட்கிழமை மற்றும் புதன்கிழமை இந்த ரெண்டு தினங்களில் நீங்கள் இப்படி குளித்து வந்தாலே போதும், உங்களுடைய கடன் சுமை வந்து கண்டிப்பாக படிப்படியாக குறையும். சரிங்களா? கண்டிப்பாக உங்களுடைய கடன் சுமை குறைவதை நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். இதுக்கடுத்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் கடனை அடைப்பதற்கு தேவையான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்க பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கஷ்டப்பட்டு வேலையெல்லாம் செய்வாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பணம் வராமல் அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தடை இருந்துகிட்டே இருக்கும், பணத்தடை இருந்துகிட்டே இருக்கும். அந்த தடைகளை எல்லாத்தையும் தகர்ப்பதற்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. சரிங்களா? இது ஆண்கள் பெண்கள் இருபாலரும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்கள் வந்து மாதவிடாய் காலங்களில் இதை தவிர்த்துக்கணுங்க. மற்ற நாட்களில் வந்து நீங்கள் அந்த பரிகாரத்தை செய்யலாங்க. சரிங்களா? முயற்சி செய்து பாருங்க. இந்த ரெண்டு பரிகாரமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சிம்பிளான பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பித்த சில தினங்களிலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுடைய கடன் சுமை தீர்வும் வரை இந்த பரிகாரத்தை ரெண்டையும் செஞ்சு பாருங்க. அதுக்கடுத்தும் இந்த பரிகாரத்தை கண்டினியூ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகி ஒரு வருஷத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பணம் பலவழிந்து வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பணத்தை சேர்க்கலாம். உங்களுடைய சொந்தக்காரங்கள் ஆச்சரியப்படும் அளவிற்கு நீங்களும் பணக்காரர் ஆகியிருப்பீர்கள். சரிங்களா? நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. இந்த ரெண்டு பரிகாரத்தையும் ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். ஆயிரக்கணக்கில் செலவழிக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ரொம்ப சிம்பிளான பரிகாரம். இந்த ரெண்டையும் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகும். அந்த மகாலட்சுமி தாயாரோட அருட்காட்சம் உங்கள் வீட்டில் கிடைக்கும். இருக்கக்கூடிய கடன் சுமைகளும் தீருங்க. பணம் வந்து பல வந்து சேருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.